கொடையே. ம்
ம், நான் பார்த்திருந்தேன் விடிய. இயற்கை வரமே இதுவும் கொடையே. இது நல்ல இது நல்லதில்லை சமகாலத்தின் சூழல்.
ம்
இப்பதானே மழையல் அதுகள் இதுகள் இனி வர போறது.
எல்லாம் வருது. ம் ம் அது சிலர் கொடையாக இருக்கும்.
நாட்டிலேயும் நாட்டிலேயும் விட்டு விட்டு மழையும்.
அங்கேயும் சரியான காற்று மழையாக போன கிழமை என்ன.
ஆ,
ம் எல்லாம் இயற்கை மாறுது தானே. ரெண்டு விலங்கு இல்லை செடி செடி ரெண்டு எதிர்பார்க்காம எல்லாம் மாற்றி கொண்டு இருக்கு.
ஆமா, தீபாவளி வருவது தானே, மழையும் வெயிலும் தூரம் போ.
அது திங்கட்கிழமை வருகின்றது.
தீபாவளி எப்ப?
வார திங்கள்
ஆ, அடுத்த திங்கள். ஓகே.
இருபது. சாரி எல்லாம் கட்டி கொண்டு வாங்க விரும்பினா.
ம்.
யா நல்லா
நான் வரையிலாது முதலே முன்கூட்டியே அறிவிச்சு போட்டேன் தானே.
அது
ஒரு மணி தானே பிறகு தானே அது என்ன
ஆனால் இல்லை உங்களுக்கு இது இருக்குன்னு தான் இப்போ கரண்ட் இல்லாட்டாலும் நெட் இருக்குதான். வெளியில் போனால் நீங்கள் எடுக்கிற இல்லையோ இல்லையோ அந்த இது இல்லையோ உங்களுக்கு?
எதுவும் வரா வேலை செய்யாது தானே வாணி, வீட்டுக்குள்ள தானே இருக்கு. நான் அங்க ஒரு இல்ல டெலிஃபோன்ல சில வேளையில அதுல கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
வெளியில் போங்க, வெளியில் போங்க, கேட்கலாம். அதில் இதான் ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன
மரல்
சரி கரண்டும் அப்பா ஹலோ
ஹலோ பதிலே சொல்லுங்க. ஹலோ
வேலை செய்யாதா ஃபுல்லா? ஆ வேலை செய்யாதா? அந்த ரைட்டரா அதுகள் எல்லாம் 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 மூவ் பண்ணி போடுவாங்க வாணி.
ஆ ஓகே, உங்களோட ரைட்டர். ஓகே ஓகே சரி ஓகே பார்ப்போம்.
ஆமா.
முடிஞ்ச அளவு சில வேளை டைமுகள் மாறலாம் உங்களோட பக்கம்.
வந்தா பாப்பா.
ம் மாறினா நல்லது.
சில வேளை சில வேளை அவங்க வெள்ளை முடிச்சிட்டாங்களாண்டா ஓகே தானே.
சரி வாசி பரம்புரை அரும்பு நிற்கிறவர்கள் ஒரு முறை சொல்லிட்டு விட பாருங்களா.
அவங்க ம் போடுங்க.
புசுக்கண்டு ஓடுற இல்லை, புசுக்கண்டு வாரதில்லை. நாங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அவ்வளோ சொல்கிறோம், இருக்கிறவர் சொல்லிட்டு செல்லலாம். நன்றி, வணக்கம். பாலன் அண்ணாவை பழக்கி எடுத்துட்டோம், சொல்லிட்டு செல்லணுமென்ட்டு.
உற்சாகமான வணக்கம்.
ஓ my God.
இன்றைய வாசிப்பு தொள்ளாயிரத்தி பதினாலு. நான் இன்றைக்கு பூக்கள் அதை பற்றி வாசிக்கப் போகின்றேன். மாமி, இது நான் தான் எழுதினான். பூக்கள் மிகவும் அழகானவை. இது பல நிறங்களில் உள்ளன. அவை மஞ்சள், வெள்ளை, சிவப்பு, ஊதா, இளஞ்சிவப்பு இளஞ்சிவப்பு போன்றவை ஆகும். கார்த்திகை பூ தமிழீழத்தின் தேசிய மலர். தாமரை இந்தியாவின் தேசிய மலர். சூரியகாந்தி பூ சூரியனைக் கண்டால் மலரும். சூரி தாமரை பூ குளத்தில் பூக்கும். மல்லிகை மாலையில் ம மலரும். பூக்களில் பல வகை உள்ளன. அவை சூரியகாந்தி, ரோசா, ஊதாப்பூ, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, கார்த்திகைப்பூ, நித்திய கல்யாணி, அலரிப்பூ போன்றன. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பம்பு நூற்றி முப்பத்தி ஒன்று. நான் இன்றைக்கு தளவாட தளவாடங்கள் பற்றி சொல்ல போவேன். இங்கே பாருங்க, நான் எழுதினா மேசை, கதிரை, கட்டில், அலுமாரி, தொட்டில். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் எங்கள் மண் பற்றி வாசிக்க போறேன். இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின் வீரஞ்செறிந்த வரலாறுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் எமக்கு கிடைத்த வரலாறுகள் மிகச் சிலவே. அந்த வகையில் ஈழத்தில் தலைச்சிறந்த ஆட்சி செய்த மன்னர்களில் எல்லாள மாமன்னன், சங்கிலியன், கைலைவன்னியன், பண்டாரவன்னியன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். எல்லாள மாமன்னன் இலங்கை மன்னர்களின் எல்லாள மாமன்னன் எல்லாள மாமன்னன் இலங்கை முழுவதும் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் சிறப்பாக அறந்தவராது ஆட்சி புரிந்தான். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் அனீஷ். இன்றைக்கு நான் அறிவ.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து உரையரம்புக்குள் செல்வோம். வணக்கம், வாங்கோ.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எண்பது தொள்ளாயிரத்தி பதிமூன்று. நான் இன்றைக்கு இந்த கப்பை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து எனக்கு ஒரு பரீட்சையில் கிடைச்சது. அந்த பரீட்சைக்கு பேர் என்னென்னா சிதம்பரம் மட்ஸ். இது இதுதான் அது அந்த பரீட்சைன்ற சின்னம். இது வந்து தங்க நிறம் மாதிரி இருக்குது. இதில் எனக்கு ஏதோ எழுதி இருக்கிறேன். அதில் என்ன எழுதியிருக்குன்னா Chidambaram Mats challenge deux mille vingt-cinq C P rank cinq A Athnika Appathurai என்று எழுதியிருக்கிறேன். இந்த கப் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எனக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கிடைச்சது. இந்த பரீட்சை வந்து கூடுதலாக எல்லா நாடுகள்லேயும் செய்திருக்கணும். அப்போ வந்து ஃப்ரான்ஸ்லேயும் செஞ்சிருக்கணும். லண்டனில் இருந்து தான் செய்கிறவங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா? நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையன்பு முன்னூற்றி எண்பத்தி எட்டு. நான் இன்றைக்கு இந்த சென்டாவை பற்றி சொல்ல போவேன். இவர் டிசம் டிசம்பர் காலத்துல வருவர். அவருக்கு ஒரு பெரிய தாடி இருக்குது.
ஒரு பெரிய தாடி முடைச்சி முளைச்சிருந்ததாக தான் அவர் வாய் தெரியுது. அவர் சிவப்பு போட்டிருக்கார். அவர் கால் கருப்பா ஷூ போட்டிருக்கார். நல்ல பிள்ளைக்கு அவர் கதவு கொண்டு கொண்டு டிசம்பர் நாளில் வருவார். இங்க பாருங்கோ. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே நுவரேலியால இருந்து அங்கே கார்டன் அங்கே போனான். அங்கே ஹகால கார்டன்ஸ் அங்கே பார்த்தனான். அங்காலே வீடியோ எடுத்திருக்கு. அங்காலே பெரிய மவுண்டனுக்கு அங்கே வாக் பண்ணி கொண்டு போனான். அங்காலே ஃப்ளவர்ஸ்லாம் தெரியுது. அங்கே கோல்ஃப் கார்ட்லாம் ஓடிக்கொண்டு போகுது. அப்புறம் கோல்ஃப் கார்ட் ஓடிக்கொண்டு போய் கொண்டிருக்கு. அதில் கோல்ஃப் கார்ட்லாம் ஃபேமிலியாலே ஏற்றி கொண்டு போகிறாங்க. அப்புறம் அங்கால மவுண்டன் வந்து பெருசாக இருக்குது. நான் வாக் பண்ணி கொண்டு போனான். பிறகு அங்கே நுவரேலியாலேருந்து அங்கே வாக் பண்ணி கொண்டு போனான். அங்கே ஃப்ளவர் ஹில்லாலே அப்படியே நின்று ஃபோட்டோ எடுத்தது. பிறகு நான் மவுண்டன்ல ஏறிக்கொண்டு அங்கே போனான். நன்றி, வணக்கம்.
நான் வந்து இந்த டொயோட தான் சொல்ல போகிறேன். இது வந்து வச்சுடாத டொய் ஆகும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு பபிள் மாதிரி செய்யணும். இதில் இந்த சொல்யூஷனை போட்டுட்டு இது கொஞ்சம் தட்டிட்டு அதான் பபிள் வருமாம்.
பன்னெண்டாம் தேதி அன்பானோ.
ஊறு ஊறுவோம் பாருங்க. நான் வாயில வைக்கல, இதை நான் சும்மா ஊட்டுறேன். இவ்வளோ பபிள் வருதுன்னு பாருங்க. அது இது ஒரு கையில் விளையாட்டலாம் பொப்படி பொப்படி. அது இது வந்து நீங்கள் இது இல்லைன்னா நீங்கள் சோப்பும் மோட்டரும் செய்யலாம். இப்படியான ஒரு கண்டெய்னரில் வந்து இது என்னுடைய தங்கச்சியோட டியூஷன் டீச்சர் தான் கூட்டுவா. Look, இவ்வளோ பெருசாக பபிள் வருது. உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிக்கோ. வணக்கம். வந்து இந்த தண்ணியை பற்றி சொல்ல போகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
தட்டு கொடுப்பே தாங்கோ.
நான் எல்லாருடைய முந்தைய கேட்டு கேட்டிருந்தேன். இன்றைக்கு அமீஸ் உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆமாம், சவுண்டோட வந்திருந்தது.
மிக்க மிக்க நல்ல நல்ல சிறப்பாக செய்தீங்க.
ம்.
இப்படியே தொடர்ந்து செய்யுங்கோ. அப்ப இன்னும் நல்ல இன்னும் இன்னும் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு தான், உங்களோட நன்மைக்கு தான் மிக மிக சிறப்பு. ஆஹ் அத்மிகா, நீங்களும் மிக சிறப்பாக வாசிச்சிருக்கிறீங்க. ஆஹ் எனக்கு அத்மிகா சொல்லும்போது குளத்துல தான் தாமரப்பு இருக்கிறான் சரஸ்வதி பாஸ்கரன் அந்த டீச்சர் வீட்டையும் வாசல்ல இருந்தது. நீங்க பார்க்கல போல. ஆறு வந்து வந்து பூத்து பூத்து மோ புத்தகத்துல வந்திருந்தது.
ஆஹ் மிக சிறப்பா இருந்தது. மிக்க வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். எல்லோருக்கும் தொடர்ந்து வரும் உங்களுக்கு மிக்க நன்றி. அஹ் இவர் சொல்லும் பொழுது எங்க எங்களுக்கும் சிரட்டைகளை வாணி சவுக்காரமூர்த்தி பப்பா குழல் வச்சு ஊதுன ஞாபகம் தான் வருகிறது.
பப்பாக்குளம். ம் ம் வட்டி
மி- உம் மிக சிறப்பு, மிக சிறப்பு.
உண்மைதான். எல்லாம் அங்கே இலவசமாக, எல்லாம் இலவசமே.
இவரும் என்ன சொல்ல வந்திருக்கிறாரோ?
அங்கே முழுதுமே காசு கொடுத்து எதுவுமே ஊதுறதெல்லாம் அந்த குழலை விட்டு ஊதுறது எல்லாம் வந்தது.
உம் ஊது- ஆஹ்
இப்போ எல்லாம் காசாக்கி விட்டார் சும்மா அந்த.
இங்க இங்க இங்கே அந்த இங்க சின்ன அந்த அளவு சோப் போட்ட மாதிரி அது இருக்கிறது ஒரு யூரோ.
ஓ இங்கேயும் அதே தான், சும்மா ஒரு இதுக்குள்ளே போட்டுட்டு அதை நாங்களே.
ஓ கு- ஒரு கொஞ்சம் ஒரு சொட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும்.
ம் ம் இதில் அத்மிகா சொல்லியிருந்தார் மல்லிகைப்பூ பின்னர் தான் பூக்குறது. அப்படியா? மல்லிகைப்பூக்கள் பின்னர் தான் பூக்குறது.
ம், பின்னேரத்துல பூக்குறது.
மல்லிகைப்பூ சில மல்லிகை இருக்குது பின்னேரம் பூக்குறது.
இல்ல, எல்லா மல்லிகையும் பின்னேரம் தான் அந்த வாசம் வரும்.
நாலு மணி தான் நாலு மணிக்கு பூக்குறது.
ஆறு மணிக்கு பிறகு வாசம் வ- விரிய தொடங்கும். இரவிரவா நல்ல வாசமா இருக்கும்.
இந்தியா மல்லி நல்ல வாசம் மல்லி.
அப்போ காலையில் பூக்குற இல்லை மல்லிகை?
இல்ல இல்ல, இரவே தொடங்கி விரிய தொடங்கி பொழுது பின்னேரம் ஒரு ஆறு
பொழுது போல பின்னேரம் தானே பூக்குறேன்.
ஆ ஓகே. இல்லை என்ன தெரியாது, நாங்கள் காலையில் என்ன பார்க்குறது.
அஞ்சு, ஏழு மணிக்கு பூக்குறது.
ஓகே. ம்
ம். ஊசி மல்லி இந்தி ம-
வணக்கம் Vaani NadaMohan. நான் ப- சொல்லு.
வணக்கம்.
வணக்கம், நான் பத்மினி கமலாந்தன். ஆம், ஆத்மீகா தொள்ளாயிரத்தி பத் பதிமூன்றாவது பூக்களை பற்றி கூறியிருந்த அமிர்தம் அமிர்தன் அஹ், நூற்றி முப்பத்தி ரெண்டாவது அஹ், அதை மறந்து போனேன் என்னத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. தமிழ் பாடமோ தமிழ் பாடத்தை பற்றி. அஹ், அமீஸ் எழுநூற்றி அஞ்சாவது எங்கள் மண் என்று கூறியிருந்தார். ஆஹ் ஆத்மீகா தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது பன்னெண்டாவது சிதம்பர மத்சம். சிதம்பர மத்சம்டா எனக்கு என்னண்டே தெரியாது.
இப்போ ஆயிரத்தெட்டு எல்லாருமே எல்லாம் செய்கிறபடி ஆத்மிகாவும் இப்போ அம்மா ஃப்ரீயாக இருக்க விட இல்லை. இப்போ ஆத்மிகாவையும் ஓட்டம் தான். ம் காசு தானே எல்லாம்.
ஆஹ் ஆஹ் அங்க அந்த அவ காட்டுறாங்க சர்டிபிகேட் அது இது அது ஒரு ஒரு சின்னமும் காட்டியிருந்தா நன்றாக இருந்தது.
மக்கள் எல்லாம் காசு உழைக்கிறார்கள் எல்லாத்தாலையும்.
அஹ்
ம்
ஓ அவர் ஆத்மீ ஆத்மீயன் அந்த சாண்டோ அந்த ச- அந்த கிறிஸ்துமஸ் தாப்பா தாத்தா அந்த சின்ன ஒரு பொம்மையை காட்டி இருந்தார். முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது ஆக்கம். அமீஸ் எழுநூற்றி அஹ், ஆறாவது ஆக்கம் நுவரெலியா பற்றி கூ- கூறியிருந்தார். பூக்கன்றுகள் அதில் எல்லாம் காட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தர்மிகா வந்து கடைசியா வந்திருந்தா நேற்று ஆக்கம் போலடக்கு எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஆக்கத்தோட.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓம் ஆத்மிகா என்ன வச்சுருக்கிறீங்க? ஓம் ஜெயமலர்களாங்க.
அந்த சர்டிபிகேட் வச்சிருக்கிற அந்த அ, இது காட்டினவ தானே அந்த கப் மாதிரி ஒரு சின்னம் அதுக்கு பக்கத்த அத
ஆ நீங்கள் ஆத்மிகாவோ?
ஆத்மீகா காட்டுறான்றேன். சரி, நன்றி.
அத்மிகா
பிள்ளைகளை கதைக்க விடுங்கப்பா. அதுகள்ட்ட கேள்வியை கேட்டால் அதுகளை கதைக்க இப்போ இங்கேயும் தான் பிள்ளைகிட்ட கேட்டால் அம்மா பதில் சொல்லி கொண்டிருப்பா, பொய் எல்லாம் இருந்து கொண்டு. ஆ அவங்க அந்த பிள்ளை வந்திருக்கிறா தானே. ஓகே வாங்க ஆத்மிகா.
ஓ.
அத்மிகா
வணக்கம் வாணி மாமி.
வணக்கம்.
என்னத்துக்கு எடுத்தீங்க சர்டிபிகேட்?
என்னதுக்கு எடுத்தேன்னு சொல்லுங்க.
அது என்ன
நீங்கள் எடுத்த சர்டிஃபிகேட்டா அது?
இ- இது வந்து அஹ், நாங்க வந்து சிதம்பர சிதம்பர கணித போட்டி என்பதனால நாங்க எக்ஸாம் எழுதினாங்க.
விருந்து பண்றோம்.
அதனால எனக்கு எண்பத்தி எட்டு புள்ளி கிடைச்சதுனால அஹ், எனக்கு இந்த சர்டிபிகேட்டும் இந்த கப்பும் கிடைச்சிருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமா.
எக்ஸாமுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அம்மா?
ம். இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சி. சரி, ஆத்மிகா மினி பிஸி ஆகிட்டார். முழுதுக்கும் அம்மா வைக்கிற மாதிரி இல்லை பிள்ளைய. பிள்ளைகளை கொஞ்சம் விளையாட விடுங்க அம்மா.
அப்படி இல்ல வாணியக்கா, மேத்ஸ் எக்ஸாம் என்னடா இங்க வந்து எக்ஸாம் வைக்கிறீங்க தானே. மேத்ஸ் எக்ஸாம் வேண்ட பேப்பர் பிடிக்கிற பிரெஞ்சுல பிரெஞ்சுல வைக்கிற மாதிரி இங்க ஒரு நாள் பாக்கல பேப்பர், மேத்ஸ் பேப்பர் பிரெஞ்சுல வைக்கிறேன்.
ஏன் எல்லாம் தான் வைக்கணும். இங்கிலீஷ் வைக்கணும், தமிழ் வைக்கணும்.
அதாலதான் இப்ப இவ என்ன நிவோவில இருக்கிறவன்ட்டு பாக்குறதுக்காகத்தான் விட்டது ஆளை. ஆஹ் இப்ப சொன்னா போல பின்ன சரி என்று அவ போட்டுட்டு
இங்கே சொல்ல வேணும் அப்படியேண்டா. லெவன் ப்ளஸுக்கு நல்லா மாஞ்சி வாஞ்சி போவேணும்.
மற்றும்படி நான் ஒரு கொண்டு பிள்ளைகளை கொண்டு ஓடுறேன் ஒரு உங்க எவ்வளவு போட்டிகள் எல்லாம் வைக்கிறேன், நான் கொண்டு ஓடுறேன் இல்ல.
சரியோ? லெவன் ப்ளஸ் இல்லை இல்லை கொண்டு ஓடவும் தேவையில்லை.
இது அவன் நிவோவை பாக்குறதுக்காக.
ஏனண்டா அந்த பிள்ளை இயல்பாக வளர்ந்தவர், இயல்பாக செய்யக்கூடியவர்.
யா.
இப்போ பணத்துக்காகத்தான் பல பேர் இங்கே விளையாட்டுகள் நட நிறைய எல்லாம் பணம் பணம் பணம்.
ஓ ஓ இது யா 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 யா.
இப்போ லெவன் ப்ளஸ் ஆண்டு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க காசை. பிள்ளை இப்போ எடுத்து எடுக்காது சொல்கிறது. வெயிட்டிங் லிஸ்ட்டில் நிற்கிறான் அம்மா இல்லாட்டி சொல்கிறது.
ம்.
அது அதில் கொஞ்சம் அந்த அவட நாலேஜை பார்க்க போயிடுமா.
என்னண்டு?
அவ்வளோ காசை கொடுத்து பேப்பர் ஒர்க்குக்கு எழுபத்தஞ்சி நூறு பவுன் சும்மா இல்லை. அந்த நாலேஜ் நீ அங்கே கொடுத்து பார்க்கணும் வீட்டில் வேற.
ம்.
ஆ
மற்றபடி தமிழ் எக்ஸாம் தான் இல்ல அன்றைக்கு அந்த நாலு பாடம்.
இல்லை இல்லை அவர் அத்மிகாவுக்கு உண்மையிலேயே எதுவும் தேவையில்லை லோஜினி. அவர் உண்மையிலேயே எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பிள்ளை.
ஆ ஆ.
பிறகு என்ன நடக்குமாண்டா உங்களுக்கு தெரியாது விளையாட்டுகள் எப்படி நடக்கிறதான்ட்டு.
இல்ல வைங்க. ம். ஜி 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 நான் தான் இதுக்கு ஒருக்க முறை விட்டு பார்த்தது என்னன்னு.
ஆ தாங்களாக ஒரு தீர்மானத்தை வச்சிருப்பார்கள் லிஸ்ட்டு படி.
ம் ம்.
சரியோ? காசை வாங்கி போட்டு உங்களுக்கு தெரியாது நிறைய விளையாட்டு நடக்குது.
யா யா.
இது சினிமா மாதிரி தான்.
ம் ம்.
அப்படிக்காக நம்ம பிள்ளை அவர் இயல்பாக வாழக்கூட்டி நல்ல ஒரு பிள்ளை. முழுதலையும் போட்டு பிறகு பிள்ளைய பிணைஞ்சு எடுக்காமல்.
ஜி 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 அதான் எல்லாத்துக்கும் வச்சு இது பண்றதில்ல இந்த இதுக்காக மட்டும். மற்றபடி இங்க தமிழ் சோழியில நடக்கிறதுல மட்டும்தான் பங்கு பெற்றுறது.
வாழ்த்துக்கள் பிள்ளைக்கு, வாழ்த்துக்களா வாழ்த்துக்கள். ம்
ம், கதைங்க. எக்ஸாம் பண்ணோன்னா நான் இதென்ன சரி ஆ போட்டு பாப்போம் இப்படி இருந்து கண்டுட்டு பின்ன போட்டது.
ஆ
இது லண்டன்.
இந்த பக்கத்துலதான் இந்த இது நடந்த இவன் இது இப்போ எக்ஸாமும் பக்கத்துல அம்பளுவமினில் தூரண்டெல்லாம் கொண்டு தெரியல தானே.
சரியா.
எங்களுக்கு பக்கத்துல ஆஹ் பத்து நிமிஷம் இல்ல. அதாலதான் பின்ன சரியா இதுலதான் நடக்கிற எக்ஸாம் தானே சரி எழுதட்டும் போய் எழுதிட்டு போட்டது.
ஓ இல்லை இல்லை அது பிள்ளையண்டு இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் மூக்க பிள்ளையும் பாவம் நீங்களும் பாவம்.
ம். சரி, சரி, சரி. அது அவைக்கும் இது இல்ல தானே.
ஓ ம் இங்கே கொஞ்சம் பேர் நடத்தினோம்.
அதான் அதான். ம்.
எப்போ பார்த்தாலும் தங்கட பிள்ளைக்கு தான் முத தாய் த தகப்பனை கொடுப்பேன் தங்கட பிள்ளைக்கு.
ஓ தங்கட பிள்ளைக்கு அங்கே பெட்டி எக்ஸாம் எல்லாம் வச்சாலும். ஆனால் அந்த பிள்ளை எடுத்திருக்கும் எண்பது, மற்ற பிள்ளை எடுத்திருக்கும் தொண்ணூத்தஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு கதை வந்தது. என்னடா இல்லை அப்படி என்று இல்லை இப்படி என்று இல்லைன்ட்டு தண்டாங்களாம். அப்புறம் அந்த ரெண்டு அந்த பிள்ளை இந்த அம்மா சொன்ன அவங்க ஃப்ரெண்ட்ஸா சரி தண்டை பிள்ளை வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஆ அப்படி.
ம்.
ஆ ஜெயமலர் வாங்க. செல்வியா கம்மியூட்டை வச்சுட்டு கேட்குறீங்க.
ஓகே, நன்றி வாணியக்கா, நன்றி.
ஓ நன்றி.
நன்றி வாணி.
இல்ல கொஞ்சம் உயர்த்த சொல்லி சொன்னேன் நான்.
நன்றி வாணி மாமி.
அந்த அத்மிகா அத்மிகா அந்த சர்டிபிகேட்ல என்ன எழுதி இருக்குன்னு பார்க்க உயர்த்த காட்டுங்க தெரியல. ஆ பொறுங்க பொறுங்க பொறுங்க.
அதுவே கதைச்சு கொண்டு காட்டுங்க, முன்னுக்கு வருவீங்க.
என்ன விளங்கு?
பூ மாமின்னு சொல்லி கொண்டு கதைங்க. மாமின்னு சொ- கதைச்சு கொண்டு செய்யட்டா காட்டட்டான் கிட்ட.
இது வந்து உங்களுக்கு இதுதான் இதோட சின்னம்.
ஆ பொறுங்க.
ஓ!
ஓ மச்சான்.
சிதம்பரம் அஸ்தலம்.
இது லண்டனால இருந்து செஞ்சதா. அதை அது வந்து இப்ப பிரான்ஸ்லயே செய்யணும். அது வந்து நான் அஹ், அஹ்,
அத்மிகா அப்புத்துறைன்றது
ஓ
ஆஹ்,
யாரு?
அது எங்க பே இதங்கள அஹ், குடும்பத்தோட குடும்பத்தோட பெயர்.
பேரன் பேரன் ஃபேமிலி நேம்
இத அஹ், இது வந்து அஹ், அந்த யார் அந்த எக்ஸாம் செஞ்சவையோ அவன் பெயர்.
உங்களோட
ஆ நீங்கள் அப்பாட பேர் போடுறது இல்லை.
அப்பாண்ட பேர்ல ராணி வாணியக்கா. இவ இவருக்கு வந்து அப்புத்துரை முகுந்தன் தான் வரும்.
அவட தகப்பன் அவ பேரண்ட பேர்.
அப்புத்துரை தான் முதல் பேர்.
ஓகே.
அப்ப இது வந்து முகுந்தன். யா
ஆ
இங்க அப்படித்தானே போடுறது?
இங்க மாறி வரும்.
இல்லை இங்கே நாங்கள் அப்பாட பேர் தான் போடுறது.
ஆ இல்ல
இப்ப சில பேர் மாத்தின வாணியக்கா. ஆனால் இங்க வந்து அந்த டொசியர்கள் எல்லாம் போட்டாச்சல்லோ இவன் ஆரம்ப காலத்துல இருந்து.
ஆ
அப்ப எல்லாம் எல்லா விதமான இதுகளும் மாத்திரன்னு சொன்னா அதுகளுக்குரிய இதுகள் வேணும். அது சில நேரம் இங்க சிக்கல் பண்ணுறாங்க. அப்ப அதாலே அப்படியே இருக்குது பேர்.
ஆ
ஆஹ் அந்த இவற்ற முதல் என்ன இவ எனக்கும் வந்து மேடம் அப்புத்துரை தான்.
ஆ
ஆஹ் என் அப்பான பேரும் இருக்குது.
வாணி
ஆனால் அப்புத்துரை என்றுதான் இங்க இவற்ற பதிவு வந்து அப்புத்துரை என்றோ இருக்குது.
அப்படி அப்படி.
அதால அந்த முறைதான் இங்க கை கொள்ளினோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ
பேரண்ட ஃபேமிலி நேம்.
உம் ஓ ஃபேமிலி நேம். உம் குடும்ப பேர் அதுதான்.
ம்
அதான் இப்ப எல்லாருக்கும் வரும்.
இப்போ ஒன்றுமே இப்போ ஒன்றுமே கொடுக்காம தான் ரெஜிஸ்டர் பண்ணுகிறார்கள்.
அதுதான் அப்புத்துரைன்னு தான் வரும்.
தண்டை பேரை மட்டும். அப்பாட பேர் தேவையில்ல, அப்பா படம் தேவையில்லை.
எங்கட வீட்டு எங்கட வீட்டுல வாணி சிற நேரங்கள்ல கடிதம் பெறும் ரெண்டு பேருக்கும் போர்னா முன் முன் பெயரும் எண்ணிலாம் பெறும் பின் எண் பூன் போட்டு குத்த போட்டு பின் அக்தநாமன்னு சொல்லி பின் பெயரும் ரெண்டு பேருக்கும் துரைராஜா தான். தேப்பண்ட தாப்பண்ட பேர். இங்க வந்தோடனே யாருக்கு வந்தோன்னு சில நேரம் சோபி நம்பரை பார்த்து தான்
ஆ
உம் ஆனா இப்ப ஒரு ஃபோம்
கடிதம் பார்க்க வேண்டி கிடக்கு.
அதான்.
நாங்க ஃபில்லப் பண்ணக்குள்ள இவற்ற பேரும் போடு அது அதுல கேட்டிருப்பினோம். அஹ் முகுந்தன் பேரும் கொடுப்போம், இவன் பேரும் கொடுப்போம், அப்புத்துரையும் கொடுப்போம்.
ஆமா ஆமா.
ஆனால் அங்க மெயினா வாரது அப்புத்துரை தான் வரும்.
ம்
ஓகே.
உம்
ம்
ம்
பிள்ளைகளுக்கு கஷ்டமாக இருக்குமா என்ன?
ம்
ஓ அதான் அதான் அதான். அதுக்கு அப்புத்துரைன்னு சொல்ற படம் பேர்
மிஸ் அப்புத்துறை வேண்டாம் வரும். ஆ அப்புத்துறை
எல்லாத்துக்கும் அப்புத்துரை என்னதான் சொல்றது?
ஊர்ல சொல்லுவார்கள் தானே, அந்த கூட கதைக்கிறார்கள் என்ன சொல்றது?
ஆ
அப்ப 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 தானே ஏ இல்லை, அந்த
என்னத?
என்னத்துக்கு?
கூட கதை இப்போ கதைக்கிறார்கள் என்ன சொல்கிறேன்டா,
கொ-
ஏதோ ஒன்று சொல்ல பாருங்க. ஏதோ அப்பெல்லாம் வரும் அது. அப்பத்துறையா அப்பு காத்து அப்பு காத்து
அப்பு காத்து.
அப்ப
அப்பு காத்து அப்பு காத்தாட்டு இல்லை பெரிய எல்லாம் தெரிஞ்சு அப்பு காத்தாட்டு. சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
ம் நன்றி.
இவ இவர் என்ன பதில் சொல்ல வந்திருக்கிறாரோ?
ஆ, இவர் அடுத்த ஓவிபி. வணக்கம் வணக்கம் காயா, வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க மாமி, வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
நன்றி வாணியக்கா, நான் விட வச்சுக்கிறேன்.
ஆ வணக்கம் சொல்லு. ஓகே, நன்றி லோஜினி, சென்று வாருங்க.
இவைய திருப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேணும். அப்ப நன்றி வாணி.
வணக்கம் வாணி.
நன்றி நன்றி.
வணக்கம்
வணக்கம் வாணி, நான் வந்து கதைக்கலாமா?
வாழ்த்துக்கள் அத்மிகா.
காயா, வணக்கம்.
கயா
குட்டி.
தலைமையில மலர்ந்துட்டு கயா.
ஆ வணக்கம் சொல்ல இல்லை. வணக்கம் மாமி.
வணக்கம் மாமி சொல்லுங்க.
சொல்லுங்கடா.
மாமி கேட்கல சொல்லுங்க.
வணக்கம் குட்டி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மாமி. சொல்லுங்க மாமி கேட்கல.
புகாட்டே.
அவர் கேட்கல.
வணக்கம் மாமி.
எப்படி?
சரி, ஃப்ளைங் கேஸ் அது தருவாரா?
சொல்லுங்க.
ஆ ஆ அதுக்கு மட்டும் குறைவில்லை.
ஆ, அது வஞ்சகம் இல்லாம கொடுக்குறேன்.
பாய். ஆ பாய். அவர் பிஸியாக நிற்கிறேன்.
தம்பி எங்க? தம்பி தம்பி எங்க?
பாய் பாய். சரி, ஆ பாய்.
தம்பி எங்க? தம்பி தம்பி எங்கம்மா?
வண- வணக்கம் வாணி.
தம்பி.
நான் அந்த தாஜ்மஹாலை கேட்டிருந்தேன் தானே.
ஓ ஓ
அது பிர நான் இந்த மாநிலம் தான் கேட்டிருந்தேன் நான். அது உத்தர உத்தரப்பிரதேசம் தான் சரி. அது உத்தரப்பிரதேசம். ஆனா நகர் தான் அது ஆக்ரா. நகர் ஆக்ராங்களுக்கு தேவையில்லை. நான் இப்ப இந்த மாநிலம் தான் கேட்டிருந்தேன் நான்.
ஓ
அதுல ம், ஆந்திராவும் கேட்டிருந்தேன் நான், உத்தரப்பிரதேசம் கேட்டிருந்தேன் நான், அஹ், மற்றது ராஜஸ்தான் கேட்டிருந்தேன் நான்.
ஓ
அதுல ம், உத்தரப்பிரதேசம் தான் சரி. நான் போட்டது ஆந்திரா.
ஆந்திரா. ஓ
அந்த நகர் தான் ஆக்ரா. நான் மாநிலம் தான் கேட்டிருந்தேன் நான்.
ஓ அது உத்தரப்பிரதேசம் தான்.
உத்தரப்பிரதேசம் தான் சரியான பதில்.
சரி, ஓகே.
நான் சரியான பதில். அது தவறான.
ம் பரவாயில்ல. நன்றி நன்றி, தேடுதலுக்கு நன்றியா.
நன்றிமா.
நன்றி, வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர்.
ஹாய் அம்மா.
ஓ
ஹாய் அம்மா.
பிள்ளைகளோட ஆக்கம் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
குக்கு.
ஓகே
தம்பி எங்க? தம்பி தம்பி அம்மா எங்க?
அத்மிகாக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அவர் கப்பல் அமர்த்து காட்டினார், அவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
கதைக்க வேணும்.
சரி, மாமி மாமிக்கு ஆனா சொல்லி காட்டுங்க. ஆனா சொல்லி.
ஆனா ம்
குளப்படி குளப்படி.
சொல்லுங்க.
அவருக்கு சொல்ல தெரியாது.
அவர் சொல்கிற மூடில் இல்லை,
அம்மா ஆட்றா.
சத்தம் போடக்கூடாது.
அவர் மூடு இல்லை.
அம்மா ஆட்றா என்ன?
சத்தம் சத்தம் போடக்கூடாது. ஓகே,
ஆ,
அங்க வணக்கம் சொல்லுங்க.
காயா காயா.
ஆனா ஆனா சொல்லுங்க.
ஆனா சொல்லுங்க. ஆனா ஆனா ம், ஆட்டுக்குட்டி பாட்டு, ஆட்டுக்குட்டி
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா.
சொல்லுங்க.
ஆனா இந்த இப்ப நீங்க ஆனா சொன்னீங்கன்னா இது தருவோம்.
ஆட்டு ஆனா ஆனா வச்சுக்கோங்க.
ஓ. ஓ.
பாத்தீங்களா? ஆனா அவனா சொல்லுங்க தாரன்.
ஆனா சொல்லுங்க, ஆனா சொல்லுங்க.
ஆனா ஆனா ஈனா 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 ஊனா ஊனா.
சொல்லுங்க.
உ அ ஆ இ இ
வடிவ கேட்கல இவைக்கு ஒண்ணும் கேட்கல.
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ.
ஏனா ஓனா
சொல்லுங்க. அ ஆ அ ஆ.
ஓனா. இப்படி சொல்லுங்க. மாமா, மிமி, மூமு, மேமே, my my, momo, mau.
ஓ ஓ <laughs> கட்டிக்காரி, வாழ்த்துக்கள்.
பாப்பா
பிராவோ பிராவோ.
பாப்பா பிபி.
காயா பிராவோ பிராவோ காயா பிராவோ.
மறுபடியும் சொல்லுங்க. நீங்க சண்டை போடாம சொல்லுங்க. பிபி, பூப்பு, காக்கு,
தம்பிக்கு பேர் என்ன?
காக்கா, கிகி,
ஆத்தா.
தாத்தா.
குக்கு, கேக்கு,
ஓகே.
கை, கோகோ, கவு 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 மாவு இல்ல கவு.
கக்கா கெக்கி குக்கு கெக்கே கொக்கோ கவு.
இப்படி பாட்டு மாதிரி சொல்லி கொடுத்தா.